அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டிலுள்ள பெரியவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள், நம்ம முன்னோர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அவர்களுடைய படத்தை வீட்டில் வைக்கலாமா, வைத்தால் எதுவும் பிரச்சனை வருமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கான விடையத்தான் பார்க்க இருக்கோம். பொதுவாக இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த தாத்தாவோட பேரையோ பாட்டியோட பேரையோ கேட்டால் ரொம்ப அரிதினும் அரிதாக தான் தெரிஞ்சே வச்சுருக்கோம். இதை முதல்ல நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். நாளைக்கு ஒரு மூணு சந்ததிகளுக்கு அப்புறமா நம்முடைய பெயர் இந்த உலகத்தில் இருக்குமா அப்படின்னா அதே பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம கேட்டோம் இல்லையா, நம்ம வீட்டில் இறந்தவங்களோட முன்னோர்களோட படத்தை வீட்டில் வச்சுக்கலாமான்னு, இதே கேள்வியை தான் பல காலமாக வாழ்கின்றவர்கள் கேட்டு இருப்பார்கள். அதன் காரணமாக அவங்களோட ஞாபகமாக இருந்த எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டுரு தூக்கி போட்டுருன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி யார் இருந்தாங்களோ அவங்க பெயர் கூட தெரியாமல் இருக்கும். வரலாறு ரொம்ப முக்கியம், ஆனால் அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டாச்சு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். பெரியவங்களோட படத்தை வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். சில பெரிய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வீடும் பெருசாக இருக்கும், எல்லாத்தோட படத்தையும் வச்சுருப்பாங்க. ஒரு நாலஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்கள்லேருந்து இப்போ சமீப காலமாக அவங்கள விட்டு பிரிந்தவர்கள் எல்லாத்தோட படத்தையும் வச்சுருப்பாங்க. அதுக்கு நீங்கள் வைக்கிறனா வேணால் தெற்கு நோக்கி வச்சுக்கலாம். தென்புலத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தெற்கு நோக்கி படத்தை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா பிரச்சனை வந்துடும்னு சொல்கிறாங்க, உண்மையா அப்படின்னு கேட்டால், அவங்க சம்பாரித்த நிலத்தை, அவங்க சம்பாரித்த தங்கத்தை, அவங்க சம்பாரித்த காசை வச்சுக்கிட்டு இருந்தால் கூட தான் பிரச்சனை வந்திருக்கும். அதுக்காக அதை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டிருப்போமா என்ன? எது எது நமக்கு சாதகமாக இருக்கோ அதையெல்லாம் எடுத்துக்கிறோம், எதெல்லாம் குழப்பமாக இருக்கோ அதுக்கு யாராச்சும் வியாக்கியானம் சொன்னாங்க அப்படின்னா அதை எடுத்துக்கிறோம். ஒரு நிலைப்பாட்டில் இருக்கணும். முன்னோர்கள் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இல்லை. அந்த ஒரு விஷயத்தில் தெளிவாக இருங்க. அதாவது இறைவன் அப்படிங்கிற பெரிய தத்துவம் அது எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டது. அந்த இறை வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்தது, அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம கண்ணுக்கு தெரிந்த பெற்றோர்கள், அவர்களை உருவாக்கிய அவர்தம் பெற்றோர்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை தாண்டி அடுத்த தலைமுறை வருகிறது என்றாலே ஒருவர் செய்யும் அந்த ஒரு அதீத தியாகம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த முன்னோர்களிடமிருந்து கிடைத்த விஷயம்தான் நமக்கு இந்த வாழ்க்கை. அப்போ அவர்களுடைய படம் வைக்கலாமா? சிலையே வச்சு வழிபடலாம், தவறே கிடையாது, வைத்து வழிபடலாம். பிரச்சனை வரும்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, அது வெறும் கட்டுக்கதை.
உண்மையாக சொல்லப்போனால் நம்ம மனசுக்குள்ளே எந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக உண்டாகும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தால், இதை வச்சா ஏதாச்சும் ஆகுமோ ஆகுமோன்னு பயத்தோடு வச்சிங்கன்னா அந்த பயத்தின் காரணமாக பிரச்சனைகளை உண்டாகும். இதனால தான் நம்ம மனசு சொல்லும், தூக்கி எறிய தோணும். சில பேர் ஆற்றுல விடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். தாராளமாக வைத்து வழிபடலாம். சொல்லப்போனால் நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெய்வங்கள் அவர்கள். அவர்கள் தம் உடல் இல்லாமல் இவ்வுடல் என்று கிடையாது. ஏன்னா இறைவன் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரண காரியத்தோடு தான் அனுப்புகிறார். இன்னைக்கு நம்ம முக்தி அடையணும், இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி பேசுகிறோம். அதுக்கு ஒரு உடல் தேவை. அந்த உடலானது எங்கிருந்து கிடைத்தது? பெற்றோர்களிடம். அவருக்கு அவர் பெற்றோர், அவர்களுக்கு அவர் பெற்றோர். அப்படி ஒரு உடலை நமக்கு தானமாக கொடுத்திருக்கிறார்கள் என்னும் பொழுது அவர்களின் படத்தை கூட வீட்டில் வைத்துக் கொள்வதற்கு சந்தேகமா அப்படிங்கிறத தெளிவாக மனசுக்கிட்ட கேட்டுக்குங்க. யார் சொன்னாலும் கேட்க வேண்டாம். மனசு திருப்தியாக நீங்கள் வச்சு தாராளமாக வழிபடலாம். அவர்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்கும். சொல்லப்போனால் இது ஒரு ஞாபகார்த்தம். நம்மளோட அந்த மரபு சந்ததி அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ஞாபகார்த்தம். நாளைக்கு நம்மளை யாரும் மறக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நமக்கு முன்னாடி இருக்கவங்கள நம்ம மறக்கக்கூடாது. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம். தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் புரியலை அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தெற்கு நோக்கி படத்தை வைத்து வழிபடலாம். இன்னும் பெரிய பெரிய குடும்பங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் அவர்களுடைய ஞாபகமாக அவர்கள் படம், அதே போல் அவர்களுடைய சிலை எல்லாத்தையும் வைத்து வழிபட்டு கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் பூஜை அறையிலே வைத்து வழிபடுவார்கள். அதெல்லாம் யதார்த்தம். அவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய, நம்ம பூஜை அறை அளவுக்கு போகலைன்னா கூட வீட்டில் அவர்களுடைய படத்தை தாராளமாக வைத்து வழிபடலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.